துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டு வெல்த் ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்கும்? கடந்த ஆண்டுகளில் புதிய சொத்துக்களை வாங்க முயற்சி செய்தவர்களுக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டில் புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் வந்து அமையும். புதிய நிலபுலங்கள், சொந்த வீடு, பிளாட், அபார்ட்மெண்ட்ஸ் வாங்கும் யோகமும் வந்து ஏற்படும். ஏப்ரல், மே, ஜூன் மாதங்களில் புதிய சொத்துக்கள் சேர்க்கை வந்து ஏற்படும். பழைய சொத்துக்களை விற்க முயற்சி செய்கின்றவர்களுக்கு நல்ல லாபங்கள் வந்து கிடைக்கும். சொந்த வீடு, மனை, நிலபுலங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து அமையும். மார்ச், மே, ஜூன், செப்டம்பர் மாதங்களில் அதிகமான ஒரு பண வரவு வந்து ஏற்படும். சிலருக்கு ஜாக்பாட் வந்து அடிக்கும். சாதாரண நிலைகள் இருந்தவர்கள் கூட மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர்களாக மாறுவார்கள். அதிர்ஷ்டமான தசாபுத்திகள் நடப்பவர்களுக்கு பிரபலமானவர்களுடைய சந்திப்பும் செல்வ நிலையில் உயர்ந்த அந்தஸ்தும் வந்து ஏற்படும். சிலருக்கு தங்க புதையல் வந்து கிடைக்கும். எதிர்பாராத திடீர் தன யோகம் வந்து ஏற்படும். சிலருக்கு உயிர் மூலம் அடுத்தவர்களுடைய சொத்துக்கள் வந்து கிடைக்கும்.